சிம்ம ராசி சிம்ம லக்னம், காலபுருஷனுக்கு 5வது வீடு. இங்க சூரிய பகவான் மட்டுமே மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. அப்படி இருக்கும்போது இந்த ராசியில பிறந்த நீங்க எப்பவுமே ஹானஸ்டா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே நெளிவு சொலிவு சிம்மத்துக்கு எப்பவுமே தெரிய வராதுங்க. அது நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும், நான் பார்த்தது நான் பண்ணினது இதுதான் கரெக்டா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் தப்பான கண்ணோட்டத்துல பார்க்கவே மாட்டாங்க. ரொம்பவே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. அப்படி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கிறதுனாலயே வாழ்க்கையில இந்த நெளிவு சுழிவெல்லாம் இல்லாதனாலேயே நான் நிறைய சம்பாதிக்காம போயிட்டேன், சம்பாதிக்க பணத்தை சேர்த்து வைக்காம போயிட்டேன், ஏன் இந்த மாதிரி இருந்தேன்னு தெரியல, மற்றவங்களுக்காக கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி எப்பொழுதுமே அனைவரும் சார்ந்த விஷயத்துல வந்து ரொம்பவே பொதுநலமா இருக்கக்கூடிய சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம். இன்னைக்கு அவங்களோட நிலைமை என்னதான் முட்டி மோதினாலும் என்னால மட்டும் ஜெயிக்க முடியலைங்க, நானும் சோம்பேறியெல்லாம் இல்லைங்க, நல்லா தான் பண்ணிட்டு இருக்கேன், இருந்தாலுமே என்னால எனக்கு ஒரு நல்லதே நடக்கவே மாட்டேங்குது, ஏங்க எங்க ராசிக்கு மட்டும் இப்படி முன்னேற்றத்துக்கான காரக கிரகம் சனீஸ்வர பகவான் இப்படி பண்றாரு அப்படின்னு கேட்கிற மாதிரி நல்ல நிறைய கேள்விகள் உங்ககிட்ட இருக்கு. சனீஸ்வர பகவானை கேட்கறனால குரு நல்லவர் தானே, ஏன் எங்களுக்கு காப்பாற்ற மாட்டாரு? இந்த ராசியை பொறுத்தவரையும் குரு அஷ்டமாதிபதி மற்றும் 5ஆம் அதிபதி வர்றப்ப பெருசா ஒன்றும் நன்மைகள் இல்லை குருனால அப்படின்னா உயிர் இருக்குது அப்படின்னு சொல்ற அளவுக்கு கூடிய பலன்கள் தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. என்னதான் விஷயங்கள் இருந்தாலும் இந்த சிம்மத்துக்கு பொறுத்தவரையும் முன்னேற்றம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சுங்க. எந்த இடத்துல இருக்கிறோமோ அதே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கு வாழ்க்கையே. நிறைய மாற்றங்கள் வருது, காசு பணம் இழப்பீடுகள் தான் அதிகமா வந்துட்டே இருக்கு தவிர்த்து மேல உயர்த்த முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. வியாபாரம் வணிகம் எது எடுத்தாலுமே பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என் கதவை தட்டிட்டு இருந்ததுங்க. இதுல பண்ணுங்க அதுல பண்ணுங்க, நான் தொட்டது எல்லாமே ஜெயிக்கிற மாதிரி இருந்தது. ஆனா இன்னைக்கு நான் என்ன பண்ணினாலுமே என்னால ஜெயிக்கவே முடியல. சாதனை படைக்கக்கூடிய ராசியா இருந்த நாங்க இன்னைக்கு சோதனை காலத்துல வாழக்கூடிய சுச்சுவேஷன்ல இருக்கு. இன்னைக்கு பணம் தான் எல்லார் கண்ணுக்கும் தெரியுது. அந்த பணத்தை எங்களால சேமிக்க முடியவே இல்லை. என்னோட குடும்பத்தை இழுத்துட்டு போனேன், என்னுடைய சகோதரன் சகோதரிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ஆர்வம் செலுத்தினேன், எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பெருசு இல்லை அப்படின்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு அந்த பணம் தான் எனக்கு பெருசா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் நிறைய கவலைகள் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம். அதே போல கடன் பிரச்சனைகள் சொல்ல முடியாத அளவுக்கு கடன் பிரச்சனைகள் ஏராளம். எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுடைய மதிப்பு மரியாதை கௌரவம் இந்த கடந்த 2.5 வருஷத்துல குறைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். அதே போல திருமண வாழ்க்கை வரன் பார்த்துட்டு இருக்கோம், தொலாவிட்டு இருக்கோம், இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா பார்த்தா முடிச்சிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல அனைத்துமே எங்ககிட்ட எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. மாப்பிள்ளையும் நல்லா தான் இருக்காரு, கிட்டத்தட்ட வந்து கல்யாண வயசு வந்துருச்சு. நாங்களும் நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே கொடுத்து வச்சிருக்காங்க, அலையன்ஸ் அங்கெல்லாம் போய் பார்க்குறோம், கூப்பிடுறோம், பேசுகிறோம், இன்னைக்கு யோசிச்சு சொல்கிறோம், நாளைக்கு யோசிச்சு சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லி தட்டி கழிச்சுட்டே போயிடுறாங்க. அப்படி இல்லைன்னா எங்களுக்கு இப்போ பண்ணுறதுக்கு இஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் கடைசி ஸ்டேஜில் போய் வந்து பார்த்திங்கன்னா நின்றுது. ஏன் எங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகவே மாட்டேங்குது? ஏன்னா இந்த திருமண ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் அப்படி ஒரு யோகமான இடத்துல இருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. பொதுவாகவே சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு ஆப்போசிட்டான மனைவி தான் வருவாங்க. ரொம்ப ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. இருந்தாலும் சனீஸ்வர பகவானோட அருளால ஆப்போசிட்டா இருப்பாங்க. இவங்க நல்லா சுறுசுறுப்பா இருப்பாங்க. மனைவி வந்து பாத்தீங்கன்னா சற்றே சோம்பேறித்தனமா இருப்பாங்க. ஒரு விஷயத்த சீக்கிரம் செஞ்சிருவாங்க, யோசிச்சு பண்ணலாம், வெயிட் பண்ணுங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எப்பொழுதுமே எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய சிம்மம் மற்றும் இந்த ஏழாம் அதிபதி சனீஸ்வர பகவானுடைய நிலைமை வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது 8க்கு போறதுனால எங்க போனாலுமே பிரச்சனைகள், திருமண வாழ்க்கையில சரியா இல்லாத பிரச்சனைகள், திருமண வாழ்க்கையில ஆயிரம் கவலைகள், கஷ்டங்கள். அதே போல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது இப்ப திருமணத்துக்கு வரன்கள் கொடுத்துட்டு இருக்கோம். எங்க போனாலும் ரிஜெக்ஷன், ரிஜெக்ஷன், ரிஜெக்ஷன். ஒரு காலத்துல வந்து எனக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விக்குறிகள் நான் நினைக்கவே இல்லைங்க. ஆனால் ஆகட்டும் ஆகாம போயிட்டு சுத்தி இருக்கிறவங்க பேசுறதுனாலே எனக்கு அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதிக பயங்கரமான கஷ்டத்துல இருக்கக்கூடிய சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம். இருந்தாலுமே குரு ராசிக்கு 2ஆம் இடத்தை பாக்குறதுனால ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, பொருளாதாரத்துல நிச்சயமா மேல வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல காத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. இன்னைக்கு வேணா ராசி அதிபதி 8ல இருக்கிறாரு. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கும்போது சூரியன் வந்து பாத்தீங்கன்னா கடகத்தை முடிச்சுட்டு கடகத்துக்குடைய பார்வை பார்த்தா கூட பரவாயில்லைங்க. மீனத்துல வந்து சுக்கிரன், சனீஸ்வர பகவான், ராகுவோட சேர்ந்து கடுமையாக பாதிப்படைஞ்சிருக்காரு. இந்த சூழ்நிலையில 2025 மே மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான கிரக சேர்க்கைகள், கிரக அடைவுகளை நகர்றதுக்கு காத்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ராசிநாதன் வெளியே வந்துட்டார். 8ஆம் இடத்துல இருந்து வெளியே வந்து 9ஆம் இடத்துல பாக்கிய ஸ்தானத்துல உச்சம் பெற்றிருக்காரு. ராசிக்கு 10ல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான், ராசிக்கு 12ல செவ்வாய், ராசிக்கு 2ல கேது, ராசிக்கு அஷ்டமத்துல சுக்கிரன், சூரியன், அதே போல வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான், சனீஸ்வர பகவான். சூரியன் மட்டும் விலகி வராரு. மற்றபடி மற்ற அனைத்து கிரகங்களும் அங்கேயே தான் இருக்காங்க. 8ல நிறைய கிரகங்கள் மறையுது. இப்ப முதல் தர யோகம் சிம்ம ராசிக்கு யோகம் இருக்கா அப்படின்னு நீங்க நிறைய சந்தேகம் வரும். இருக்குதான்னு கேட்டீங்கன்னா எஸ் இருக்குது. என்னென்ன வழியான யோகங்கள் வரும்? எதிராளிகளுடைய தொந்தரவுகள் இல்லை. அவனை பார்த்தா பயந்து வர்றது, இவனை பார்த்தா பயந்து வர்றது, என்னமோ அவங்களுக்கு நீங்க பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ண மாதிரி ஒரு ஒரு விஷயங்களும் பயத்தோடையே நடந்துட்டு இருந்த காலங்கள். அதே போல எதிராளி ஏதாவது ஒரு சொல்லி ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி உங்களை அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, இந்த 2 பேர் சேர்ந்து 4 பேர் ஆகிறது, இந்த மாதிரி எங்க போனாலும் கார்னர் பண்றது, நிறைய விஷயங்களை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசி. இந்த நேரத்துல இவங்களுடைய தொந்தரவுகள் அனைத்துமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை இல்லாம சுமூகமாக இருக்கும். ரெண்டாவது தர யோகமாக 8ல நிறைய கிரகங்கள் மறையுதான். உங்க சங்காத்தமே ஆகாதுப்பா, நான் வெளியே போய் எங்காவது பழச்சிக்கிறேன், வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போய் ஜெயிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிற இந்த நேரம். அதே மாதிரி பழைய மாதிரி முதல்ல எங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம் வந்தா போதும். ஏன்னா ராசிநாதன் 8க்கு போயிட்டாவே தைரியம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கவே இருக்காது.
எவ்வளோ பெரிய விஷயத்துல எல்லாமே சாதனை, அரசியல், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தொடர்போடு இருக்குங்க. அனைவருக்குமே இந்த சூரியன் 8ல போறது அவ்வளோக்கா நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லதில்லை. ஏதாவது வாயை கொடுத்து பிரச்சனையில மாட்டிக்குவீங்க, சிக்க வைப்பீங்க. சிக்க வைக்கிறதுக்காக அரசியல், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகளையும் ப்ராப்ளம் வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. யார்கிட்ட பேசிட்டு இருந்தனோ, யாரை நம்பிட்டு இருந்தனோ அவங்கெல்லாம் தாங்க எனக்கு பிரச்சனையை கிளப்பிட்டாங்க அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்கள் தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இதெல்லாமே மாறப்போகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நிச்சயமாக மாறப்போகுது. இழந்த பதவிகளை மீட்டெடுக்கக்கூடிய நல்ல ஒரு கோச்சார காலமாக இருக்கும். அதே போல குழந்தைக்காக போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பேருக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். எங்க போனாலும் பிரச்சனை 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 அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. இனியாவது குழந்தை பேர் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை யோகம் கிடைக்கும். அதே போல இந்த ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 9ஆம் அதிபதியான செவ்வாய் ராசிக்கு 12ல இருக்கிறதுனால அப்பா அம்மா சார்ந்த ஆதரவுகள் இந்த நேரத்துல கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடைக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா நிறைய வந்து 4 9ஆம் அதிபதி சம்மந்தப்படுறதுனால அம்மாவுக்கு தெரியாம அப்பா கிட்ட பணம் கொடுத்து வச்சிருக்கேன், அப்பாவுக்கு தெரியாம அம்மா கிட்ட பணம் கொடுத்து வச்சிருக்கேன். இருந்தாலுமே அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, எனக்கு எல்லா குழந்தைகளும் எனக்கு ஒரே மாதிரி தான், நீ ஒன்றும் எனக்கு பெரிய முக்கியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்களை தூக்கி எறிஞ்சு பேசுறதுக்கு, சிம்மத்தை தூக்கி எறிஞ்சு பேசுறதுக்கு, ஏன்னா நீங்க இப்ப அவமானப்பட்டே ஆகணும் அந்த மாதிரி ஒரு காலங்கிறதுனால அவங்களுடைய ஆதரவு அனுகிரகம் எல்லாமே கிடைக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது அவங்க உங்களை தொந்தரவு பண்ணுவாங்க, ஏன்னா இங்க கூட்டிட்டு போ, என்னை அங்க கூட்டிட்டு போ, என்னை ஹாஸ்பிட்டல் பண்ணு, எனக்கு நைட் ஆனால் தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னு அப்பா அம்மா சார்ந்த தொந்தரவுகள் ரொம்ப அதிகரிக்கக்கூடிய இந்த காலமாக இருக்குமான்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமா இருக்கு. அப்போ ஒன்னே ஒண்ணு நீங்க பார்த்துக்க வேண்டியது, செவ்வாய் நீசமா இருக்கிறதுனால அப்பா அம்மா பக்கத்துல போகாதீங்க, அவங்க இருக்கிறது அப்படியே இருக்கட்டும். செவ்வாய் நீசம் அடைஞ்சு எப்ப வெளியே வராரோ அப்போ அவங்களுடைய அனுதாபமோ அல்லது அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது பேச வேண்டியது இருந்தா பேசுங்க. அதே போல அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதீத கோபம். சிம்மத்தை பொறுத்தவரை இந்த கோபத்தினாலேயே வாழ்க்கையில நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இழந்திருக்கீங்க. நல்லா தெரியும் உங்களுக்கு எவ்வளவோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இழந்திருக்கீங்க, எவ்வளோ பணம் போடும், பொருளாதாரம் சேர்த்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த இஎம்ஐ, கடன் பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக குறையும். 8ல நிறைய கிரகம் மறைஞ்சனால தொந்தரவுகள் முதல் இல்லை. இதுக்கு முன்னாடி பணத்தை கேட்டு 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 தொந்தரவு பண்றது, நீங்க கொடுத்துருக்கிற இடத்துல பணத்தை வாங்க முடியாம தொடர்ந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறது, நம்பிக்கை நல்லா வந்து நாணயத்தோட பேசிட்டு இருந்தவங்க எல்லாமே துரோகம் பண்றது, இதெல்லாம் தான் சிம்மத்துக்கு இந்த கடந்த காலத்துல நிறைய நடந்திருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் இருந்தாலும் அவர் தன்னுடைய யோகாதிபதி 3 10ஆம் அதிபதியா இருக்கிறதுனால இந்த நேரத்துல கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் இந்த கோச்சாரம் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் நல்ல பலமா இருக்கிறதுனால தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், செயல்திறன், வேகம், விவேகம், ஒரு விஷயத்தை எடுத்து முடிச்சு சாதிக்கிறதுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். கூட்டம் ரொம்பவே அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயம் நடத்துனீங்கனாலுமே, இப்ப நீங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, தொழில கூட்டமே இல்லை அப்படின்னு சொன்னாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நிறைய வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லது நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், சனீஸ்வர பகவான் மனதளவிலும் உணதளவிலும் நிறைய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காரு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இதை சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய மனவலிகள் எல்லாமே குறைஞ்சு, பதட்டங்கள் எல்லாமே குறைஞ்சு முன்னேற்றத்துக்கு உண்டான ஒரு நல்ல பாதையை சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு மே மாத பலன்கள் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்ப நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40ல இருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.